இப்போ நாம் உட்காந்துருக்குறோம், திடீர்னு ஒருத்தர் வரார், வந்து ஒரு கோயில் குடமுழுக்கு விழா, பத்திரிக்கை கொடுன்னு வரார். சரி, பாடத்தை நிறுத்திட்டு அதை பத்திரிக்கை வாங்கிட்டு எந்த கோயில் என்னன்னு பார்த்து அறிவிக்கிறோம். நீங்கள் அவரை பார்க்குறீங்க. ஒரு சிலருக்கு அவர் ஏற்கனவே அறிவுமாயிருந்தார்னா ஏற்கனவே பதிவில் இருக்கிறத கொண்டாந்து வச்சு பார்த்து, ஓ அது அவர் இல்லை அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ தான் பார்க்குறோம். என்ன பண்ணுவோம், டப்பு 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 டப்புன்னு போட்டோ எடுத்து உள்ளே வச்சுக்கோ. இப்போ கண்ணு பார்த்துச்சு, அவர் எப்படி பார்த்துச்சு, அவர் யார் அவர் யார் அவர் யாருன்னு மனசு தள்ளுச்சு. அப்போ ஆன்மா அறிய வேண்டும் என்று கருதியது, மனத்தை செலுத்தியது, மனம் வந்து இப்படி பார்த்தது, போட்டோ எடுத்துச்சு, போட்டோ எடுத்து கொண்டு போய் புத்திக்கிட்டு கொடுத்துச்சு. புத்தி என்ன பண்ணுச்சு, டப்பு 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 டப்புன்னு படத்தை எடுத்து வச்சு இது வச்சுக்கலாம், இது வேண்டாம், இது வச்சுக்கலாம் வேண்டாம்னு எடுத்து கொண்டு வந்து எல்லாம் போட்டா கழுவி கழுவி சுத்தம் பண்ணி கொண்டாந்து அப்படியே கொண்டு அடுத்த செட்டில் கொண்டு போய் கொடுத்துச்சு. எங்கே அது சித்தத்தில் கொண்டு போய் கொடுத்துச்சு. அப்போ எங்கே சித்தத்தில் ஸ்டோர் ஆகிடும். அப்போ சித்தம் சிந்திக்குது, அது எங்கே அந்த காரணங்களை சித்தம் சிந்தனை செய்யும். இப்போ இன்றைக்கி பார்த்துட்டோம், நாளைக்கு அந்த கோயில் குடமுழுக்கு போனோம், அது வரவேற்புன்னா, ஏ அன்றைக்கி பத்திரிக்கை வந்தார்ல அவர், எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க? ஏற்கனவே எடுத்த ஃபோட்டோவோடு இப்போ பார்க்குற ஃபோட்டோ டப்புன்னு எடுத்து உள்ளே போய் காட்டுது, அடா அவர் தான் ஏன் அது. இதுதான் வேலை நடக்குது. ஆனால் நமக்கு அது இப்படியா இப்படி மெக்கானிசமாக நம்ம பார்க்குறோம் இல்லையே. அவர் நமக்கு தெரியுமாச்சே, அவர் பார்த்தோமே அப்படின்னு நினைக்கிறோம். எப்படி பார்த்தீங்க? மனம் முதலான கருவிகள் செலுத்தத்தான் கண் முதலான கருவி போய் காட்சியில் சிக்கிது. காட்சியை பார்த்தோன்னே கண் எடுக்கிற புகைப்படங்களை மனதுக்கு அனுப்புது, மனம் புத்திக்கு அனுப்புது, சித்தத்துக்கு அனுப்புது, எல்லாம் முடிவு பண்ணி ஸ்டோரேஜில் போய் ஸ்டோர் ஆகிடும். இப்போ நாம் ஃபோட்டோ எடுக்கிறோம், கேலரியில் போய் பதிவாகுதா இல்லையா? கேமராவிலையும் பதிவாயிரும், கேலரிலையும் பதிவாகுது, ரெண்டு இடத்துல இருக்குது. இப்போ நீங்கள் யாருக்காவது அனுப்புகிறீங்க, அவங்க பேர்லேயும் பதிவாகும். கேலரியில் அழிச்சிட்டிங்கன்னா மொத்தம் அழிஞ்சு போயிடும். அனுப்புறட்ட மட்டும் அனுப்பிச்சிங்கன்னா அங்கே மட்டும் அழியும், கேலரியில் இருக்கும். இதெல்லாம் மெக்கானிசம் எங்கே இருக்குது? நம்மகிட்ட இருக்குது இந்த மெக்கானிசம். நீங்கள் நினச்சி பாருங்களேன், இதெல்லாம் சாமி கிஃப்டாக ஃப்ரீயாக கொடுத்துட்டார். நாம் இதெல்லாம் காசு போட்டு வாங்குகிறோம். ஆண்ட்ராய்டு ஃபோனு, ஆப்பிள் ஃபோனுன்னு வாங்கி அதில் வேறு போட்டு பார்த்து இது இது இருக்குது, எனக்கு இத்தனை இருக்குது தெரியவே இல்லையே அப்படின்னு, ஓ இப்படி அனுப்பலாமா, இப்படி சேமிக்கலாமா, இப்படி edit பண்ணலாமா, எத்தனை ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. நீ அப்டேட் ஆகிட்டே இருக்குது இல்லைங்களா? ஒரு அனுப்பிச்சிடோம்னா முதல்ல அனுப்பிச்சிட்டா அழிக்க முடியாது. இப்போ அப்படி இல்லை, அழிக்கிறது மட்டும் இல்லை, எடிட்டே பண்ணிக்கலாம். ஒரு ஐயோ ஒரு வணக்கம் போடாமல் விட்டுட்டனேன்னு தோணுச்சுன்னா ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா அது காட்டும். எடிட்டுன்னு போட்டிங்கன்னா ஒரு வணக்கத்தை போட்டு அனுப்பிச்சிடலாம். இத்தனை ஆப்ஷன் இன்றைக்கி புதுசு அப்டேட் வந்துக்கிட்டே இருக்குது எல்லாத்துலேயுமே. அது மாதிரி நமக்கு எல்லா அப்டேட்டுக்கும் அப்டேட் இங்கே சாமி கொடுத்து வச்சுருக்கிறார். எவ்வளோ கொடை பாருங்கள். எனவே.